Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tip channel. ஒரு வீடியோ இப்போ காலையில் பார்த்தேன், அதை பற்றி உங்கள்கிட்ட பேசலான்னு தான் வந்தேன். என்னால் முடியல, எனக்கு உடம்புக்கு முடியல எனக்கு, அதனால தான் நான் வீடியோ போடுறதில்ல. அதுவும் இல்லாமல் வியூவர்ஸும் வரதில்லை, லைக்கும் வரதில்லை, சப்ஸ்கிரைபரும் வரமாட்டேன்றீங்க. அதனால் நான் அதை பற்றி கவலைப்படுறதில்ல. நான் அதனால தான் வீடியோவை நிறுத்திட்டேன், நான் போடுறதில்ல. இப்போ காலையில் ஒரே ஒரு 2 நிமிஷம் தான் அந்த வீடியோவை பார்த்தேன். மக்களே, நீங்கள்லாம் திருந்த மாட்டீங்க. எப்படி தெரியுமா, நீங்கள்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன் சுப்பம்மா, கட்டப்பை கருப்பியம்மா, உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே மக்கள். மக்களே நீ அவ்வளோ கேவலமாக பேசுகிறியா? உன்னை சொல்லி என்ன பண்ணுறது? அதுங்க திருந்த மாட்டேங்குதுங்கள்ல. தங்கச்சிங்க நொந்தச்சிங்க வெங்காயம் வெள்ளை பூண்டுன்னு உங்ககிட்ட வருதுங்கள்ல, நல்லா செருப்படி வாங்கினீங்களா? அவள் இப்படி தான். அவளோட சுயநலத்துக்காக அவள் என்ன வேணால் பண்ணுவா, என்ன வேணால் செய்வாள். நீங்கள் திருந்துங்க தயவு செய்து. உங்களால் வாழ்ந்துக்கிட்டு உங்களே எப்படி காரி துப்புற பார்த்தீங்களா? தேவையா அதெல்லாம் உங்களுக்கு? அதுதான் அந்த புத்தி வந்து மாறவே மாறாது. நீங்கள்லாம் வந்து நம்புறீங்க அவளை. அவளை தயவு செய்து நம்பாதீங்க. அவள் ஒரு கேடு கெட்ட ஒரு பிறவி. அவள் இப்போ என்னமோ வாழ்வு வந்துருச்சின்னு அவள் பெரிய சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறா. அவள் எப்படியாப்பட்ட எச்சன்றது எங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா நீங்கள்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கீங்க. நாங்கள்லாம் அந்த மூதேவி 5.5 வருஷமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு காரி துப்பி விட்டு வச்சுருக்கோம். நீங்கள் தான் போய் அக்கா லொக்கா வெங்காயம் வெள்ளை பொண்ணு போய் போய் உளுந்து இப்போ நல்லா சாணியை கரைச்சி மூஞ்சில் ஊற்றுனாலா உங்களுக்கெல்லாம்? நீங்கள்லாம் திருந்த மாட்டீங்க. அப்போ கூட அவள் என்னமோ பெரிய ஐஸ்வர்யா ராய் மாதிரியும் அவள் பெரிய பூலோக ரம்ப மாதிரியும் நீங்கள் நினச்சிக்கிட்டு, அக்கா நீங்கள் நைட்டு எங்கக்கா வாங்கினீங்க, நீங்கள் என்ன க்ரீம்க்கா அதுவே ஒரு குதிரை மூஞ்சி. அது க்ரீம் போட்டால் என்ன, அது போடாட்டி என்ன, அதுக்கு என்ன வந்தால் என்ன, வராட்டி உங்களுக்கு என்ன? உங்கள் வீட்டில் இருக்கவங்களா அது உங்களை இப்படி திட்டியிருப்பாங்களா? இவக்கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம் வாங்கிக்கணும்னு என்ன உங்களுக்கு காச்சாரமா சொல்லுங்கள். காசையும் போட்ட அப்பயும் சொல்கிற பாருங்க, காசை போடுங்க உங்கள் கமெண்ட்டை நான் படிக்கிறேன்றா. காசுக்காக எச்ச பொறுக்கிங்க இதுங்கெல்லாம். காசுக்காக என்ன வேணால் பண்ணுங்க. அதுங்களுக்கு அதுங்களே களி ஊற்றி காரி துப்பிக்கிட்டு தின்னுதுங்க அதுங்க. அதுங்களை போய் நீங்கள் நம்பிக்கிட்டு, ஐயோ அக்கா அவள் இப்படிக்கா, இவ இப்படிக்கா, இவ இப்படி சொன்னாக்கா, அவள் அப்படி சொன்னாக்கா. அந்த மூதேவிக்கு வந்து அவள் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது அவள் பெரிய இவ அவ. அந்த குடிக்கிற காசே இந்த மக்கள் போடுற பிச்சை தான் மூதேவி. அந்த காசில் நீ கும்மாளம் அடிச்சுக்கிட்டு மக்களையே காரி துப்புற. உன்னெல்லாம் எதை எடுத்து சாத்தனா தகும் சொல் பார்க்கலாம். அதான் அவ்வளோ திமாக் ஏறி இருக்குது உனக்கெல்லாம், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா தின்னுப்புட்டு கொழுத்து போயிருக்கிறீங்க பார்த்தீங்களா? மக்களை ரத்தத்தை உறிஞ்சி உறிஞ்சி தின்னுட்டு அந்த திமாக்கு உங்களுக்கு நல்லா ஏமாற்றி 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 வாங்கி தின்னுறீங்க பார்த்தியா மக்கள்கிட்ட. அந்த கொழுப்பு உங்களுக்கெல்லாம் வேறு ஒன்றும் கிடையாது. மக்கள் திருந்தினா, மக்கள் திருந்தாத வரைக்கும் நீங்கள்லாம் அடங்க மாட்டீங்க. ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், என்றைக்காவது ஒரு நாளைக்கு நீ மக்கள்கிட்ட நீ என்ன கெதி ஆக போகிறேன்னு மட்டும் பாரு. பொறுமையாக இருக்கிறாங்க உங்கள் 3 பேரையும் பார்த்துக்கிட்டு. நீங்கள் பண்ணுற ஒரு கேடு கட்டத்தனமான வேலையெல்லாம் என்றைக்கு மக்கள் பொங்கி எழ போகிறாங்களோ, என்றைக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன கெதி ஆக போகிறீங்களோன்னு தெரியல எனக்கு. நடக்கும், அதுவும் கூடி சீக்கிரம் நடக்கும். ஏண்டியே இப்போ உனக்கு தேவைன்னா தங்கச்சிங்க நொங்கச்சிங்கன்னுவ, அப்புறம் அதுங்களையே கழுவி ஊற்றுவ. என்ன நினச்சிட்டு இருக்க நீ? பெரிய எலிசபெத் மகாராணியா நீ? வந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் உனக்கு செல்லு இது பண்ணக்கூடாதா, ஃபோன் பண்ணக்கூடாதா, மெசேஜ்? அப்போ செல்லு ஆஃப் பண்ணி வைடி மூதேவி. எதுக்கடி நம்பர் கொடுக்குற? எதுக்கடி வந்து லைவில் உட்காந்துட்டு கதை பேசுகிற? நீ பேசுறதுனால தாண்டி அதுங்க வந்து கேட்குதுங்க. ஒரு நேரம் தங்கச்சிங்க நொங்கச்சிங்கன்னு உருகுவ, அப்புறம் செருப்பு எடுத்து அடிப்பியா? உனக்கே இவ்வளோ திமாக்கு இருந்தால் அதுங்களுக்கெல்லாம் அதுங்கள சொல்லணும். அதான் சொல்ல, அதுங்க ஒரு என்ன சொல்கிறது, அதுங்களுக்கு புத்தி இருந்தால் அதுங்க வந்து உன்ன மாதிரி ஒரு எச்ச பொறுக்கிக்கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும்னு நினைக்குங்களா? ஏண்டி நீயே ஒரு தெரு பொறுக்கி, சந்து பொறுக்கி, 5 ரூபாய் ஐட்டம் நீ சந்து சந்தாக போய் மேய்ஞ்சிட்டு வந்து இன்றைக்கி நீ உனக்கு வாழ்வு வந்துருச்சு, நீ வந்து எல்லாத்தையும் அனாவசியமாக நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறியாடி. ஏண்டி 5 ரூபாய் ஐட்டம் உனக்கு ஒன்றும் தெருவில் சுற்றிக்கிட்டு இருந்த நாதேரிக்கே இந்த வாழ்வு வந்து நீ ஆடுறன்னா உண்மையாக உழைச்சி சம்பாரித்து சாப்பிட்றவங்களுக்கு எவ்வளோடி கொழுப்பு இருக்கும். ஏண்டி அவங்க சோத்தையே தின்னுக்கிட்டு நீ அவங்களுக்கே நீ ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகுறியா? உன்னெல்லாம் எந்த இதில் சேர்த்துறது உன்னை சொல்லு. நீ பெரிய இவ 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 ஃபோன் ஆஃப் பண்ணி வைடியே, எதுக்குடி நம்பர் கொடுக்குற? நீயே நம்பர் கொடுத்துருவ, நீயே பேச சொல்லுவ, அப்புறம் நீயே வந்து பெரிய இவளாட்டம் நீ இப்போ உன் ப்ரைவசின்னா அப்போ மூடிக்கிட்டு ஃபோன் ஆஃப் பண்ணி வைடி நாதேரி நாயே, ஃபோன் ஆஃப் பண்ணி வையே. நீ ஒன்றும் நீ வச்ச ஆள் கிடையாது, மக்களெல்லாம் மக்கள் வச்ச ஆள் தான் நீயே. மக்கள் இன்றைக்கி நினச்சா கூட உன்னை தூக்கி வீசி எறிஞ்சிருவாங்க, காரி துப்பி வீசி எறிஞ்சிருவாங்க. தயவுசெய்து சொல்கிற மக்களே, உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை வெக்கம் மானம் ஏதாவது இருந்தால் அவள் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவளை காரி துப்பிட்டு வெளியே வாங்க. போய் எவளுமே அவளோட லைவை பார்க்காதீங்க. அவளுக்கு அதுக்கு தானே அவ்வளோ திமாக் ஏறி நான் வாடுறாவ. உங்கள் சோத்தையே தின்னுக்கிட்டு உங்களுக்கே அவள் எப்படி வைக்கிறா பார்த்தீங்களா? உங்களுக்கு தேவை. உங்கள் அப்பா அம்மா கிட்டே கூட நீங்கள் திட்டு வாங்கியிருக்க மாட்டீங்க, உங்கள் அண்ணன் தம்பிங்க கூட உங்களை இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. எப்படி பேசுகிறா பார்த்தீங்களா? அவெல்லாம் ஒரு அந்த புத்தி அந்த மென்டாலிட்டி அவளுக்கெல்லாம் மாறவே மாறாது. நீங்கள் திருந்தினால் ஒழிய இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமே கிடையாது. 3 பேரும் நல்லா ஏமாத்துறாங்க, நல்லா மக்கள்கிட்ட காசை பிடுங்கி பிடுங்கி தின்னு தின்னு அதுங்க வந்து அவ்வளோ உடம்புல திமிரு ஏறி போய் திரியுதுங்க இதுங்கெல்லாம்.
நீங்கள் திருந்தி அவங்கள பார்க்காம வெளியே வந்தீங்கன்னா தான் அவங்களுக்கு சோத்துக்கு சிங்கி அடித்தா தான் அவங்களுக்கெல்லாம் திமிரு அடங்கும். அவங்களுக்கு நல்லா டெய்லி கறியும் மீனும் உங்கள் காசில் தின்றாங்கல்ல, அந்த கொழுப்பு அதுக்கு தான் உங்களை அப்படி பேச சொல்லுது. நல்லா போடுங்க காசு, நல்லா போட்டு சாராயம் குடிக்கிறதுக்கும் நல்லா கும்மாளம் அடிக்கிறதுக்கும் நல்லா கறியும் மீனும் முட்டையும் என்னென்ன இருக்குதோ உலகத்தில், குடலும் வெங்காயமும் வெள்ளைப்பூண்டு எல்லாத்தையும் தின்று நல்லா கொழுத்து போய் உங்களையே நல்லா செருப்பில் அடிப்பாங்க. நீங்கள் நல்லா வாங்கிக்கிட்டு பல்லை இழிச்சிக்கிட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தான் இது நல்லா இருக்கும்ல, உங்களுக்கெல்லாம் தான். நீங்கள்லாம் திருந்துனாக்கா அவங்க ஏன் அப்படி இருக்க போகிறாங்க சொல்லுங்கள்? நீங்கள்லாம் திருந்த மாட்டீங்க. நல்லா சாபனம் வாங்கிக்கோங்க, நல்லா காரி துப்பிக்கோங்க. திருப்பி அவகிட்டயே போய் அக்கா லொக்கா நீ உலக அழகி ஐஸ்வர்யா அக்கா நீ எப்படிக்கா இப்படி இருக்கேன்னு கேட்டுட்டு பல்லை இழிச்சிக்கிட்டு போய் நல்லா காரி துப்பிக்கோங்க. நீங்கள்லாம் அதுக்கு தான் லாய்க்கி. எப்படியோ போய் தொலைங்க. உங்கள்கிட்டலாம் பேசுகிறதும் வேஸ்ட்டு. அதான் சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன், உங்களுக்கு உதவி செய்யணுன்னா ஒரு ஏழைப்பாளைக்கு செய்யுங்க, ஒரு கை கால் வராதவங்களுக்கு செய்யுங்க, ஒரு குழந்தைக்கு செய்யுங்கண்ணா. ஆனால் நீங்களா கேட்குறீங்க? நீங்கள் தான் திருந்த மாட்டீங்களே. உங்களுக்கு வந்து எவ எப்படி இருக்கிறா, எவ எதை காட்டுறா, அதை பார்க்கறதுக்கு அலையிற கூட்டம் நீங்கள்லாம். நீங்கள்லாம் போய் அந்த அவளோட லைவில் போய் பார்த்துட்டு அவகிட்ட இப்படி காரி துப்பிக்கிற நீங்கள்லாம் என்ன ஜென்மமாக இருப்பீங்க? உங்களுக்கெல்லாம் நல்ல ரத்தம் ஓடனா நீங்கள் போய் அவள் லைவை பார்ப்பீங்களா? அவகிட்ட இப்படி காரி துப்பிங்களா? அவள் யார்? அவள் ஒரு இவ. அவகிட்ட போய் நீங்கள் இப்படி காரி துப்பிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? உங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இருக்குதா இல்லையா சொல்லுங்கள்? நீங்கள்லாம் நல்ல ரத்தம் உங்கள் உடம்புல ஓடுனாக்கா நீங்கள்லாம் வந்து திருந்துவீங்க, அவளை விட்டு வெளியே வருவீங்க. ஆனால் நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க. எப்படியோ போங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், முடிஞ்சால் சந்திக்கலாம். இதெல்லாம் பார்த்தாக்க டென்ஷன் ஆகுது, அதனாலே நான் இதெல்லாம் பார்க்குறதே இல்லை. இப்போது காலையில் ஏதோ இது பண்ண ஒரு 2-3 லைனை மட்டும் கேட்டுட்டு அவ்வளோ டென்ஷன் ஆகிடுச்சு எனக்கு. நம்மளுக்கே உடம்புக்கு முடியல. இந்த கண்ட நாய்ங்களை பற்றி பேசி நம்மளுக்கு என்ன ஆக போகுது? இதில் 5 பைசாக்கு பிரயோஜனமா? ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் ஒரு ஆதங்கம், இந்த மக்கள் இப்படி போய் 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 இப்படி காரி துப்பிக்குதுங்களே, இதுங்களுக்கெல்லாம் என்ன கேடு காலம்னு வருத்தமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. Okay friends, bye.